வணக்கம் விவசாய பெருமக்களே. ஒரு அழகான பழமொழி இருக்குங்க. அதாவது வலுத்தவனுக்கு வாழை, இளைச்சவனுக்கு எள்ளு, கொழுத்தவனுக்கு கொள்ளு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது பணம் அதிகமாக வச்சிருக்கிறவங்க மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா வாழை வந்து பயிரிடணும் அப்படின்னு சொல்லி தான் வந்து வலுத்தவனுக்கு வாழை, அதாவது பணம் அதிகமாக வச்சிருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் வாழை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ எதுக்காக நான் அந்த ஒரு பழமொழி சொன்னேன் அப்படின்னாங்க, இந்த மாதிரி காற்று காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து மரம் வந்து முறிஞ்சு போயிருங்க. ஸோ இந்த மாதிரி மரம் முறிஞ்சு இப்படி காய் வந்து இதாயிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக இதனால் ஒரு கம்மஞ்சலிக்கு பிரயோஜனம் இல்லை. ஸோ இதெல்லாம் வந்து அப்படியே வெட்டி எறிய வேண்டியதான். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கதிலியெல்லாம் ஒரு கிலோ அறுபது எழுபது ரூபா ரேட்டுக்கு போயிட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி முறிஞ்சு போச்சுன்னா உங்களுக்கு என்ன லாபம் வரப்போகுது? ஸோ ஒரு மரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முட்டு வலி அப்படின்னு சொல்கிற விஷயமே ஒரு நூற்றம்பது ரூபாய்க்கு பக்கமாக ஆகி போயிரு. ஸோ இந்த நூற்றம்பது ரூபா இந்த மரத்துக்கான செலவு பண்ணது வேஸ்ட்டு தானே. ஸோ அப்படிங்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா வளர்த்தவனுக்கு தான் வாழை, இளைச்சவனுக்கு இல்லை, கொளுத்தவனுக்கு கொள்ளுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் பணம் அதிகமாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வாழையை வந்து பயிரிடணும், இல்லைன்னா நீங்கள் வாழை பயிரிடக்கூடாது. ஸோ காற்று காலத்தில் முறிஞ்சு போயிடும், ஜாக்கிரதை. Thank you.